கட்சி தலைமை முடிவெடுக்கும் முன் என்ன வேண்டுமானாலும் யோசிக்கலாம், ஆனால் தலைமை முடிவெடுத்த பின் அதை பின்பற்றி செயல்பட வேண்டும். மாமல்லபுரம் அருகே நடைபெற்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் வழக்கறிஞர்கள் பிரிவு 2 நாள் கருத்தரங்கில் தமிழக காங்கிரஸ் தலைவர் கே.எஸ். அழகிரி பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே தனியார் விடுதியில் நடைபெற்ற அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் வழக்கறிஞர்கள் பிரிவு சார்பில் 2 நாள் கருத்தரங்கம் தமிழ்நாடு காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் சந்திரமோகன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவர் கே.எஸ். அழகிரி, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் பேசிய மாநில தலைவர் அழகிரி, கட்சியின் நிலைப்பாட்டை தலைமை தீர்மானிக்கும் முன்பே நிர்வாகிகள் ஆலோசிக்கலாம், ஆலோசனை சொல்லலாம், ஆனால் தலைமை முடிவெடுத்த பின் அதை ஏற்றுக்கொண்டு அதன் வழியில் பயணிக்க வேண்டும் என்றும் காங்கிரஸ் கட்சியின் வரலாற்றை கிராமங்கள் தோறும் கொண்டு சேர்க்க வேண்டும் எனவும் இந்துக்களுக்கு எதிரானது காங்கிரஸ் கட்சி அல்ல, இந்துத்துவாவை தான் எதிர்க்கிறதே தவிர இந்துக்களை எதிர்க்கவில்லை என பேசினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் கே.எஸ். அழகிரி, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மேற்கொள்ளும் யாத்திரையில் என்ன வெற்றி பெற்றுள்ளார், வெற்றியின் தன்மை என்ன, எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் நடந்துள்ளார், அந்த கூட்டங்களில் எவ்வளவு பேர் கலந்து கொண்டனர், அவருடன் வந்தவர்கள் ஒவ்வொருவரும் அவருடன் நடந்தார்களா, உள்ளூர் மக்கள் அவருடன் நடந்தார்களா, எத்தனை ஊர்களில் நடந்தார்கள் என்பதையெல்லாம் பார்த்து விட்டுத்தான் வெற்றியா தோல்வியா என சொல்ல வேண்டுமே தவிர எல்லோரும் போகிற மாதிரி அவரும் போனால் அது வெற்றி ஆகாது, அது தவறான பிரச்சாரம் என பேசினார். தொடர்ந்து பேசிய நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்துள்ளார், அதனை வரவேற்கிறோம். இந்திய ஜனநாயகம் என்பது பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இடம்தான். சர்வாதிகார நாடுகளில் தான் யாரும் அரசியல் கருத்துக்களை சொல்ல முடியாது. ஜனநாயக நாடுகளில் யார் வேண்டுமானாலும் கருத்து சொல்லலாம். அவருக்கும் பரவலான ஆதரவு உள்ளது. அவருடைய கட்சிக்கு வாழ்த்து சொல்லுகிறோம் என்றார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட தலைவர் தங்கபாலு, வழக்கறிஞர்கள் பிரிவு பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இருக்கிறார்கள். அதுதான் தப்பு. கட்சி தலைமை என்ன முடிவு செய்கிறதோ அது முடிவு செய்வதற்கு முன்பு உங்களுடைய கருத்தை நீங்கள் ஆவேசமாக சொல்லலாம், அழுத்தம் திருத்தமாக சொல்லலாம், உங்களுக்கு அந்த உரிமை உண்டு. ஆனால் அதன் பிறகு பெரும்பான்மை கருத்து என்று ஒன்று வந்த பிறகு அதை பற்றி விமர்சிப்பதோ அதற்கு எதிராக செயல்படுவதோ பழைய நினைவுகளை நினைத்து பார்த்து சமூக வலைதளங்களில் எழுதுவதோ ஒரு ஆரோக்கியமான அரசியல் கட்சிக்கு ஏற்புடையது அல்ல என்பதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
டெங் சியோபிங் தான் முதல் முதலாக சீனாவில் அதற்கு ஒரு சீன முகத்தை கொடுத்து பொது உடைமை நாடுகள் கூட அதனை ஏற்றுக்கொண்டு வெற்றிகரமாக வர முடியும் என்று சொல்லி வெற்றிகரமாக இன்றைக்கு சீனா இருக்கிறது. அதன் பிறகுதான் இந்தியாவில் மன்மோகன் சிங் கொண்டு வந்தார். அன்னை சோனியா காந்தி முழுமையான ஆதரவை அதற்கு வழங்கினார். எனவே நம்முடைய கொள்கைகள் எல்லோருமே எப்படி இருக்கணும்னா, நம்ம எல்லா ஏற்ற இறக்கங்களையும் பார்த்திருக்கிறோம். கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டம் என்பது 10 ஆண்டுகள்ல 15 கோடி குடும்பங்களை கிராமப்புறங்கள்ல வறுமை பிடியிலிருந்து அது வெளியே கொண்டு வந்தது. நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் அதை சொன்ன பொழுது காங்கிரஸ் இருக்கிற பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதை ஆதரித்து கைத்தட்டவில்லை. நான் பார்த்தேன், என்ன போல ஒரு 10-20 பேர் தான் கைத்தட்டினான். ஏன்னா கட்சியினுடைய அந்த உயர்ந்த கொள்கையை அந்த கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களே ஆதரிக்கவில்லை. ஏன்னா அவர்களெல்லாம் அவர்கள் பகுதியில பெரிய செல்வந்தர்களாக இருந்தார்கள், அல்லது நில உடைமையாளர்களாக இருந்தார்கள், அல்லது ஆதிக்கவாதிகளாக இருந்தார்கள். அவர்களுக்கு வேலை செய்ய அடிமைகள் வேண்டும். இந்த கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டம் நிரந்தரமான அடிமைகளை வெளியே கொண்டு வந்து விடுகிறது. அவர்களுக்கு அது சுதந்திரம் வழங்குகிறது. எனவே அது கூடாது என்று அவர்களுடைய உள்மனம் சொன்னது. நீங்க இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுக்கலாம், இயலுமானால் பேசலாம். ஆனால் திட்டம் வந்த பிறகு அதை வெற்றி பெற செய்ய வேண்டும்.
ஆண்டுகளுக்கு பிறகும் இஸ்லாமியர்களுடைய ஜனத்தொகை வந்து 13 விழுக்காடு தான். கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை 2.5% தான், 2.5%. அப்போ இந்த நவாபுகள், இந்த சுல்தான்கள், இந்த பாதுஷாக்கள் ஆழ்ந்த காலத்திலே நடக்காத மதமாற்றங்கள், இந்த Governor General Warren Hastings, Ripon பிரபு, ராபர்ட் கிளைவ், இப்படி மிகப்பெரிய கொடூரமான ஆங்கில ஏகாதிபத்தியங்கள் ஆண்ட காலத்திலே நடக்காத மதமாற்றங்கள் மோடியினுடைய ஆட்சியிலே மதமாற்றம் நடந்ததும் என்று சொல்லி மக்களை நம்ப வைக்கிறார்களே, அதை எப்படி நாம் எதிர்கொள்வது? ஒரு எதிரியை கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாட்டிலே ஒரு சிறுபான்மை சமூகங்களை சார்ந்தவர்களை எதிரிகளாக கட்டமைப்பது மட்டுமே தேர்தல் வெற்றிக்கு உறுதி தரும் என்று ஒரு பெரிய தத்துவத்தை இன்று அவர்கள் முன்மொழிந்து வழிமொழிந்து நடைமுறைப்படுத்தி இன்று அது வெற்றிகரமாக 3ல் 2 பங்கு நாடாளுமன்றத்தில் இடத்தை தர முடியும் என்கிற நிலைக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த நாட்டில் மற்ற பிரச்சனைகள் என்ன எல்லாம் நீங்கள் விவாதிக்க வேண்டிய கட்டம் வந்திருக்கிறது.
நம்ம எல்லோருக்கும் தெய்வ நம்பிக்கை விஞ்ஞான தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அவர் போட்ட விதை. இன்னைக்கு சொல்கிறார்கள் ஐஐஎம், ஐஐடி, மரியாதைக்குரிய முதல் பிரதமர் ராகுல் காந்தி அவர்கள்.
சோர்வை நீங்கள் நீக்கினால் மட்டும்தான் உங்களால் வெற்றி பெற முடியும். அதுல என்ன வெற்றி அடைஞ்சிருக்காரு, அந்த வெற்றியினுடைய தன்மை என்ன, அவர் எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் நடந்திருக்காரு, அந்த கூட்டங்கள்ல அவருக்கு எவ்வளவு பேர் வந்தாங்க, அவரோடயே வந்தவங்க ஒவ்வொரு ஊர்லயும் இறங்கி அவரோட நடந்தாங்களா, உள்ளூர் மக்கள் அவரோட நடந்தாங்களா, அது மாதிரி எத்தனை ஊர்ல நடந்திருக்கிறாங்க, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் அது வெற்றியா தோல்வியான்னு நீங்க சொல்லணுமே ஒழிய எல்லாருமே போற மாதிரி அவரும் போனாருன்னா அது வெற்றி ஆகாது. அது ஏற்புடையதல்ல, அது தவறான பிரச்சாரம். விஜய் கட்சி ஆரம்பித்திருக்கிறார், வரவேற்கிறோம், அதுல ஒன்றும் தப்பு இல்லை. இந்திய ஜனநாயகம் என்பது பல்வேறு விதமான கருத்துகளையும் சொல்லக்கூடிய ஒரு இடம்தான். சர்வாதிகார நாடுகள்ல தான் யாரும் அரசியல் கருத்தை சொல்ல முடியாது. ஜனநாயக நாட்டுல கருத்தை சொல்லலாம். அவருக்கும் பரவலான ஆதரவு இருக்கிறது. எனவே அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்கிறார், அவருக்கு நாங்கள் வாழ்த்து சொல்றோம்.
அவருக்கு ஏதாவது அறிவுரை அந்த மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா?
எல்லாம் அவருக்கு இருக்கிற அறிவு போதாதான்.
சார்.